என்னும் போதினிலே ஒரு சிங்கம் கர்ஜிக்குதன் காதினிலே. அண்ணாவன் வீசும் வாள் வீச்சினிலே சுடு அனல் பறக்குதன் மூச்சினிலே. சென்னி மலை என்பது எங்கள் மலை, இந்த சிவன் மலை எங்கள் செல்வ மலை. சின்ன மலை இந்த ரெண்டு மலைகளும் சேர்ந்தமக்கே வந்த தியாக மலை. வெள்ளைக்கார துரையின் தலையை வீரன் வெட்டிய ஓர் வெள்ளி தட்டிலிட்டு அள்ளிய சந்தன குங்கும பொட்டிட்டு அலவட்டம் சுற்ற வைத்தவனாம். பாளையக்காரரை ஒன்றிணைத்து நல்ல பட்டாளம் வைத்தொரு கோட்டை கட்டி ஓலை கொண்டு வந்த கும்புனி சிப்பாயை ஓங்கி உதைத்தவன் சின்னமலை. சங்ககிரி கோட்டை நானதிர ஒரு சந்தூரம் வற்றி வறண்டு விட எங்கள் தலைவனை தூக்கிலிட வைத்த எத்தரை நாட்டை விட்டோட்டி விட்டோம். ஆண்டு ஐந்தாண்டுகள் Kongu மண்ணை கட்டி ஆண்டவன் theeran சின்னமலை. மீண்டும் அவன் குரல் கேட்டிடவே வெற்றி வெற்றி என Kummi கொட்டிடுவோம். தானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே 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 நன்னா. தகதிகதோம் திகதிகதோம் தாதா தைய தையத்தோம் தை.
அருமையா இருக்குங்க.